வணக்கம் நண்பர்களே, டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் டிடிஎச் தமிழன். இன்னைக்கான வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, Sun Directல வந்து ரெண்டு வந்து விஷயம் செய்தி வந்திருக்கு. அதை பத்தி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலம் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Sun Directல என்ன ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா, Sun Directல முப்பது நாட்களுக்கு முடிவட்ட வாடிக்கையாளர் வந்து ஆறு மாசம் ஒரு வருஷம் அப்படிதான் ரீசார்ஜ் ஆஃபர் வந்து வந்துருது. இப்போ மூணு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பார்த்தா நீங்க ஒரு மாசம் நீங்க ரீசார்ஜ் பண்ணா நூத்தி பதினோரு ரூபா வரும். மூணு மாசம் பண்ணணும்னா முந்நூத்தி முப்பத்தி மூணு ரூபா வரும். மாசத்துக்கு நூத்தி முப்பதினோரு ரூபா கணக்கு கணக்கில் தான் வந்து வந்துட்டு இருக்கு. இதுல ஜீ தமிழ் வந்து வராது. ஜீ தமிழ் வேணா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜாய் பேக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேக் தான் வந்து இதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால ரொம்ப நாளா பார்க்காத இருக்கவங்களாம் அந்த இது வந்து பண்ணி பார்த்துக்கலாம். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, முப்பது நாட்களுக்கு மேல விடுபட்ட வாடிக்கையாளராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து பொருந்தும். நீங்க ரெகுலரா ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து இது வந்து பொருந்தாது. இது ஒரு முக்கிய ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, Sun Directல நிறைய சேனல்ஸ் வந்து இருக்கு. அப்புறம் இந்த பாலிமரு, அப்புறம் பாலிமரு ராஜ் குரூப் அதெல்லாம் இல்லை. முக்கியமா ஜீ த்ரீ வந்து இல்லை. இப்போ ஜீ த்ரீ வந்து Sun Directல வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஆஹ் நம்ம அண்ணன் ஒரு அண்ணா வந்து சொன்னாரு, அவரோட கணக்குப்படி பார்த்தா அறுபத்தெட்டுல எல்சிஎல் நம்பர்ல வந்து வரது வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கு முடி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மூவி சேனல் வந்து அப்படியே இருக்கு, விஜய் டக்கர் அந்த மாதிரி இருக்கிறதால அறுபத்தெட்டுல வந்து வர்றது வந்து அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது சொன்னபடி பார்த்தா ஆஹ் ஜீ த்ரீ வந்து அறுபத்தெட்டுல தான் வர மாதிரி இருக்கு. இது வந்து உங்களுக்கு பேக்கேஜ் எந்த பேக்கேஜுக்குள்ள வரும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. அப்படி வந்தா அது வந்து ரீசார்ஜ் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு சேனல் ஆட் பண்றப்போ அமௌண்ட் வந்து கூடுதலாகிறது வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ஜீ த்ரீ வந்து மற்ற இதெல்லாம் இருக்கு, Sun Directல மட்டும் தான் இல்லை. ஏன்னா இதுல எந்நேரமும் சினிமா படம் வந்து வந்துட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து இது இல்லாமலேயே வந்து வேற டிஷ் வந்து வாங்குறது அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ஜீ த்ரீ வரும்னு தான் நினைக்கிறேன். இதுதான் நண்பர்களே இந்த செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்ற தகவல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களுக்கு சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.